வணக்கம். நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக அல்லது பாஜகவினுடைய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது நமக்கு தெரியும். இதில் குறிப்பாக தேர்தலுக்கு முன்னதிலிருந்தே அனைத்து இந்திய எதிர்க்கட்சி தலைவர்களும், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வாக்கு திருடப்பட்டிருக்கிறது என்றும், திருடப்பட்ட வாக்குகள் பலருடைய பெயரில் கண்டிப்பாக அது பாஜகவிற்கு போய் சேரும் என்றும் கூறியது தற்போது பலித்திருக்கிறது என்று இந்திய காங்கிரசினுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேட்டியை அளித்திருக்கிறார். அதில் கூறியிருப்பதாவது, கண்டிப்பாக இந்த தேர்தல் உண்மையாக ஜனநாயக நீதியில் நடந்திருக்கிறதா என்று கேட்டால் அது இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். இது அனைத்தும் விசாரிக்கப்படும். தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் சில இடங்களில் வெற்றி உறுதி செய்யக்கூடிய இடங்களில் பல வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றிருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஊட்டுகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக தேர்தல் கமிஷன் வெளியிட்ட ஒட்டுமொத்த மக்கள் தொகை, அதாவது வாக்காளர்களுடைய பட்டியலில் ஏழு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருந்ததாக கூறி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் வாக்குச்சாவடியில் வாக்கு எண்ணிக்கை முடிந்ததற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக ஏழு கோடியே மூன்றரை லட்சம் பேர் வாக்களித்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். மூன்றரை லட்சம் பேர் வாக்குகள் அதிகமாக செலுத்தி இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஏற்கனவே வாக்காளர் பட்டியலினுடைய வாக்கு எண்ணிக்கையை விட அதிகமாக வாக்காளர்கள் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் கமிஷன் மீண்டும் ஒரு மிகப்பெரிய நகைப்பூட்டும் விஷயத்தை செய்திருக்கிறது. அறுபத்தி ஆறு சதவீதம் மட்டுமே வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்று. அப்போது நூறு விழுக்காடு என்பது பத்து கோடியையும் விட தாண்டி மிகப்பெரிய எண்ணிக்கையை குறிக்கிறது என்பதுதான் கூற வேண்டும். அப்படி பார்த்தால் ஏழு கோடி வாக்காளர் பட்டியல் எப்படி பத்து கோடியாக மாறியது என்கின்ற கேள்வியும் தற்போது மிகப்பெரிய அளவில் விமர்சனத்திற்குள்ளாக மாறி வருகிறது. ஒட்டுமொத்தமாக பீகார் தேர்தலில் பல பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன. பாஜகவும் ஏஐஎம்ஐஎம் கட்சியினுடைய தலைவரான ஓவைசியும் மிகப்பெரிய அளவில் கூட்டு சேர்ந்துதான் இந்த சதியை செய்திருக்கிறார்கள் என்றும், அவர்களுக்கு அவர்களுக்கிடையே மிகப்பெரிய அளவில் கூட்டுறவு மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும் தற்போது கூறப்படுகிறது. இப்படி அனைத்து விஷயங்களிலும் பீகார் தேர்தலில் தேர்தல் கமிஷனும் சரி, தேர்தலுடைய வாக்காளர்களும் சரி, அனைத்தும் போலியாக மாற்றப்பட்டு பாஜகவிற்கு உடந்தையாக செய்ததை தற்போது எந்த நிலையில் விமர்சிக்க இருக்கிறார்கள் என்கின்ற கேள்வியைதான் நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் கண்டிப்பாக இதற்கு மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்பார்கள் அல்லது இதற்கான விசாரணையை தொடங்க வேண்டும். ஏனென்றால் ஜெயிக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலும் தோற்றுக் கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் சந்தேகங்கள் வர வேண்டும். திடீரென்று சரிசமமாக இருந்த வாக்கு எண்ணிக்கை திடீரென்று ஒரு பக்கத்தில் உயர்ந்து ஒரு பக்கம் தாழ்ந்தது எப்படி என்கிற கேள்வியும் மிகப்பெரிய அளவில் உதிக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஜனநாயக ரீதியாக நடக்கவில்லை என்றும் தேர்தல் கமிஷன் தற்போது ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவினுடைய கைப்பாவைகளாக இருக்கிறார்கள் என்பதனுடைய ஒரு எடுத்துக்காட்டுதான் இந்த தேர்தல். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.